ஆ, சொல்லுங்க.
Hello YouTube, Mrs Shamala Nagarajan அவங்க மூலமாக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு எங்களுடைய பார்சல் ஃப்ளாட்ஸ் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கெல்லாம் ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லாருமே சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி நாங்கள் யூனிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கோம். நேற்று சித்ரா பௌர்ணமி இல்லையா? சித்ரா பௌர்ணமி நான்வெஜ்ஜாக நாங்கள் இங்கே செஞ்சு கொண்டாந்துருக்கோம். ஈச் ஒவ்வொரு பர்சன் 10 பேர் இருக்காங்களா?
அதுக்கு மேலே.
10, அதுக்கு மேலே இருக்கும். 15 பேர் இருக்கோம். 15 பேரும் ஒரு ஒரு ஐட்டம்ஸ் நான்வெஜ்ஜாக கொண்டாந்தாங்க, கொடுத்தாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இன்னைக்கு ஒரு ஒருத்தருங்க அன்பு, பாசம், கைண்ட்னஸ் எல்லாமே, அரவணைப்பு எல்லாம் கலந்து நாங்கள் ஃபுல்லாகவே கிராண்டாக என்ஜாய் பண்ணோம். ஓகேங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, வந்து சந்தோஷம்தான்.
நான் ஒருத்தர் ஒருத்தரையா சொல்கிறேன்.
ஆ.
ஃபர்ஸ்ட் சாதனமா, அவங்க பேர் தான் சாதன.
ஆ.
ஹாய் சொல்லு.
ஆ.
சாதனமா.
ஆ.
அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நாங்க அவங்க பேரே நாங்க அன்னபூர்ணின்னு வச்சிருக்கோம்.
ஆ.
ஏன் அன்னபூர்ணின்னு வச்சுட்டாங்கன்னா, எப்ப பாரு அவங்க வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறவங்க.
ஆ.
இன்னைக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சிக்கன் கிரேவி, பரோட்டா, ரோடு கடை பரோட்டா, ரோடு கடை பரோட்டாலாம் ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க.
ஆ. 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 ஆ.
எங்களுக்குலாம் தெரிஞ்சது சாதனமா பண்ற பரோட்டா தான் ஸ்பெஷல்.
சரி, நெக்ஸ்ட்.
ஓகே, அடுத்தது வந்து நீலம்மா.
ஆ. ம்.
அவங்க கம்மி. அடுத்து நீலம்மா, ஹாய் சொல்லுங்க நீலம்மா.
ஆ, ஆ, சரி, சரி.
நீலம்மா அவங்க வந்துட்டு கட்லெட் கட்லெட் செஞ்சாங்க.
ஆ, ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
நாங்க கட்லெட் செஞ்சாங்க, Mutton cutlet.
ஆ. ஆ.
Okay, mutton cutlet மட்டும் தானே செஞ்சாங்க.
ஆ.
அடுத்தது திலக்கா.
ஆ.
நாங்க 10 மினிட்ஸ் தான் கொடுத்துக்கோம் அவங்களுக்கு.
ஆ.
வரீங்களா திலக்கான்னு கூப்பிட்டோம்.
ஏய்.
5 மினிட்ஸ்க்குள்ள வந்துட்டாங்க.
ஆ.
சிக்கன் மட்டன் கிரேவி
ஆ.
5 எக்ஸ்பிளைன் தேவையா?
அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆ. ஆ.
போர் அடிச்சிடும்.
இல்ல,
அவங்கள பேச சொல்லு, அவங்கள பேச.
இல்ல இல்ல, சொல்லிட்டு சொல்லிட்டு நாங்க
அவங்க பேச மாட்டாங்க.
அவங்க ஜனங்க பார்க்க மாட்டாங்க.
சரி, சொல்லு திரு.
இல்ல இல்ல, பேசு பேசு, கணேஷ் பேச சொல்லு.
சரி, பேசுங்க, பேசு பேசு பேசு.
ஐயா, நீ சொல்லு,
சரி சொல்லு.
சரி, பேசு பேசு.
நான் இது பண்ணேன் அப்படி சொல்லு.
சரி சொல்லு.
நாங்களாம் இப்படிதான் சாதாரணமா பேசுவோம்க்கா.
சரி,
சரி, சொல்லு.
அதே பேசு.
பேசு.
நான் மட்டன் கிரேவி செஞ்சு கொடுத்தாங்க எங்க மாட்டு பொண்ணு, அதான் நான் கொண்டு வந்தேன்.
ஏய், நார்மலா பேசுடி.
ஆ,
சரி, அடுத்தது.
அவ்வளோதான், அவ்வளோதான், எனக்கு வராது, அவ்வளோ பேச வராது.
சீக்கிரம் சீக்கிரம்.
எறா ஃப்ரை பண்ணி கொண்டு வந்தேங்க.
ஆ,
அவ்வளவுதான்.
ஏய், எனக்கு முட்டை எல்லாம் பண்ண.
ஏதாவது ஒன்று விடு.
சசிக்கு முட்டை எல்லாம் பண்ணாங்க.
சசிக்காக.
நான் ஜஸ்ட் 7 up cool drinks.
முட்டை. ஏய், நீ கொண்ட, நீ கொண்ட.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ
குமுதா சொல்லுங்க.
ஏய் சொல்லு.
சொல்லு.
நான் கெஸ்டா வந்திருக்கேன்ப்பா.
ஷீலா சொல்லு.
அதுக்கு தான் நான் சொன்னேன், அதுக்கு தான் நான்
ஷீலா சொல்லு சொல்லு.
ஷீலா வந்து மலையாளி அவங்க.
அது சொல்லு.
ஷீலா வந்துட்டு vegetable fry, you say hi, vegetable fried rice, raita plus.
ஐயோ, hi. ah. ah. சரி.
அந்த அத்தைன்றவங்க வந்துட்டு 3 நாளா வந்துட்டு அவங்க தான் கெட் டுகெதர் பண்ணலாம் பண்ணலாம்.
பாய்.
நாங்க ஹோட்டல் சொன்னோம், வேண்டாம்.
ஆ.
நீங்க சொல்றது ரெக்கார்ட் ஆகல, அங்க போயிருச்சு.
ஆ.
அதனால அவங்கள சொல்ல சொல்லுங்க.
ஐயோ, அவங்க சொல்ல மாட்டாங்க. சரி, எனக்கு.
சொல்லுவாங்க.